என்னுடைய ஃப்ரெண்டோட குழந்தைகிட்டே இந்த ஒரு விஷயம் நடந்தது. பணம் எங்கேருந்து வருது அப்படின்னு ஒரு டாபிக் வந்தது. அழகாக ஒரு பதில் சொன்னான். அந்த பதிலை நான் என் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். அவன் என்ன சொன்னான்னா, சார் குழந்தைங்களுக்கு ஏடிஎம் யாருன்னா அப்பாவும் அம்மாவும் தான். இருக்கிற பணத்தை எப்படி செலவு பண்ணணுன்றதுக்கு ஒரு திட்டமிடுதல் இருக்கணும். அதை வந்து அவங்கள என்கேஜ் பண்ணணும். இன்றைக்கி ஜென்ரலாக இருக்கிற ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, சிம்பிள் சிம்பிள் விஷயம் நீங்கள் பண்ணலாம். இன்றைக்கி வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பர்த்டேன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஒரு ஃபங்க்ஷனாக நம்ம வந்து கொண்டாடுறோம். அதில் வந்து முதல்ல பேசிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவங்கள பண்ண வைக்கலாம். பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு செலவாகிற செலவு என்னன்னு எழுத வைக்கலாம். இதெல்லாம் பண்ணாலே அவங்கள நம்ம இன்வால்வ் பண்ண முடியும். ஏன்னா என் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்போது என்கிட்ட இருக்கிற 1000 ரூபாயில் என்ன பண்ணணும், இதுவா இதுவா, அப்போ எது பெட்டராக இருக்கும் அப்படின்னு நம்ம டிசிஷன் எடுக்கணும். அங்கே வந்து நம்ம ரிசோர்ஸை மேனேஜ் பண்ணுறோம். ஸோ அப்பப்போ வந்து குழந்தைங்களை வந்து நீங்கள் அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு உங்கள் ஃபேமிலிலையோ ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களை கூப்பிட்டு போங்க. பணம் என் கையில் கிடச்சிதுன்னா அதை நான் பாதுகாக்கணுன்ற அந்த வேல்யூ வந்து ஆட்டோமேட்டிக்காக நான் புரிஞ்சிக்க முடியும். ஒரு டல் ஃபேஸ் இருக்கலாம், சில நேரம் உங்கள் சேலரி கட்டாக இருக்கலாம், உங்கள் வேலை போயிருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்க கிட்ட டைரெக்டாக போய் இதை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவங்க இருக்கும்போது நீங்கள் பேசுனீங்கனாலே போதும், அவங்களால ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிக்க முடியும்.
வணக்கம் சுந்தர் சார்.
வணக்கம்.
இன்றைக்கி பேரண்ட்ஸுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய சேலஞ்சே வந்து மணி மேனேஜ்மெண்ட் ஸ்கில்ஸ் தான். அவங்களுக்கு மட்டும் இல்லை அந்த பிரச்சனை, குழந்தைகளுக்கும் இது அதிகமாக இருக்கிறத பார்க்க முடியுது. ஏன்னா இப்போ பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளை வந்து ஏதாவது ஒரு கடைக்கு கூப்பிட்டு போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து ஜிபே தான் பண்ணுறாங்க. அந்த இடத்துல அந்த குழந்தைகள் வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்ட பொருட்களை வந்து இதை வாங்கி கொடுங்க அதை வாங்கி கொடுங்கன்னு அவங்க டிமாண்ட் பண்ணுறதை பார்க்க முடியுது. அதெல்லாம் வந்து நம்ம காசு கொடுத்தா தான் அவங்க கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு கான்செப்டே குழந்தைங்களுக்கு புரியறதில்ல. குழந்தைகளுக்கு இந்த மணி மேனேஜ்மெண்ட்டை எப்படி பேரண்ட்ஸ் கற்றுக் கொடுக்குறது?
சூப்பரான கேள்வி. அதுவும் இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு வந்து மெயினாக வந்து இந்த பரிவர்த்தனைகள் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக டிஜிட்டலாக மாறுறதுனால இந்த ஒரு சேலஞ்ச் இருக்குது. அதுக்கு முன்னாடியே இருந்தது, இப்போ வந்து அது சேலஞ்ச் இன்னும் வேறு மாதிரி ஆயிருக்கு. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டச் அண்ட் ஃபீல் வந்து இம்பார்ட்டண்ட். அப்போ தான் நம்மளால் வந்து உணர முடியும். இப்போது என்னுடைய ஃப்ரெண்டோட குழந்தைகிட்டே இந்த ஒரு விஷயம் நடந்தது. ஓகே, அவங்ககிட்ட போய்ட்டு ஜென்ரலாக நம்ம எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்கும்போது குழந்தைங்கிட்ட வம்பு இழுப்போம் தெரியுமா? அந்த மாதிரி வம்பு இழுக்கும்போது பணம் எங்கேருந்து வருது அப்படின்னு ஒரு டாபிக் வந்தது. பணம் எங்கேருந்து வருது அப்படின்னு அங்கேருந்து ஒரு பையன் வந்து அழகாக ஒரு பதில் சொன்னான். அந்த பதிலை நான் என் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டேன். அவன் என்ன சொன்னான்னா, சார் பணம் வேணும்னா அங்கிள் நீங்கள் போய் ஏடிஎம்க்கு போங்க, கார்டை போட்டு நம்பரை போட்டிங்கன்னா பணம் வரும் அப்படின்னா. ஏன்னா அவன் பார்த்த ஒரு வரைக்கும் ஒரு பொருள் வாங்கணுன்னா பணம் வேணும், பணம் வேணும்னா ஏடிஎம்க்கு போனால் பணம் வரும் அப்படின்றது மட்டும்தான் அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த இம்பேக்ட் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இருக்குது. ஏன்னா நான் எதை பார்க்குறேனோ அதை தான் நான் வந்து புரிஞ்சுக்கிறேன். அப்போ பணம் வேணும்னா நான் ஏடிஎம்க்கு, ஆனால் ஏடிஎம்குள்ளே பணம் எப்படி வரும்னு யோசிக்கிற அளவுக்கு நேச்சுரலி அந்த குழந்தைக்கு வந்து அந்த இது வரல, அவேர்னஸ் வரல.
ஸோ இப்படி தான் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ப்ளஸ் நீங்கள் சொன்ன மாதிரி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எது வேணும்னாலும் குழந்தைங்களுக்கு ஏடிஎம் யாருன்னா அப்பாவும் அம்மாவும் தான். ஏன்னா அவங்கள பொறுத்தவரையும் அப்பா கிட்டேயோ இல்லை அம்மா கிட்டேயோ நம்ம வந்து கேட்டால் நடந்துடும். அது வந்து ஆசையாக கேட்டாலும் சரி, இல்லை வந்து வற்புறுத்தி கேட்டாலும் சரி, போய் கேட்டால் அவங்க வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு சிந்தனைனால அவங்களால அதுக்கப்புறம் யோசிக்கவே முடியல. ஏன்னா அவங்களுடைய கோல் அச்சீவ் ஆகிடுது. எனக்கு ஒரு பொம்மை வேணும் அப்படின்னா பொம்மையை போய் 4 வாட்டி கேட்டால் இல்லை ஒரு வாட்டி அழுதா எனக்கு வாங்கி கொடுத்துருவாங்கன்னா நான் அதை மட்டுமே திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருக்கேன். ஆனால் எனக்கு பொருள் வந்துகிட்டே இருக்குது. அப்போது எனக்கு வந்து பணம் எங்கேருந்து வருது அப்படின்ற அந்த புரிதல் இல்லாமல் இருக்குது. ஸோ அதுக்கு கண்டிப்பாக ஆஸ் பேரண்ட்ஸ் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சில விஷயங்களை வந்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுத்து தான் ஆகணும். ஸோ பணம் சம்பாதிச்சாதான் வரும் அப்படின்னு ரொம்ப டீட்டெயில்டாக இல்லாமல் இருக்கிற பணத்தை எப்படி செலவு பண்ணணுன்றதுக்கு ஒரு திட்டமிடுதல் இருக்கணும். அதை வந்து அவங்கள என்கேஜ் பண்ணணும். இன்றைக்கி ஜென்ரலாக இருக்கிற ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, பணம் சார்ந்த விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலாக நம்ம குழந்தைங்கிட்ட பேசுகிறது கிடையாது. அதாவது நீங்கள் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, என்ன பண்ணுறீங்கன்னு சொல்கிறது இல்லை. சாதாரணமாக நீங்கள் ஒரு நிறைய பேர்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 ரூபாவை கொடுத்து இந்த பொருளை வாங்கிட்டு வா அப்படின்னா திருப்பி சேஞ்ச் கொடுத்தாங்கன்னா எவ்வளோ சேஞ்சுன்னு எண்ணாமல் வர குழந்தைங்க நிறைய பேர்.
இப்போ வீட்டில் வந்து ஒரு மணி கான்வர்சேஷன் நடக்குதுனாலே கூட குழந்தைகளை நம்ம பக்கத்துலேயே வச்சுக்கிறது இல்லை. நம்ம என்ன பண்ணுவோன்னா, நம்ம ஃபோனை ஏதாவது ஆன் பண்ணி ஏதாவது அதில் வீடியோ போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துறது. குழந்தைங்க அதை மேலே கான்சன்ட்ரேட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. நம்ம தனியாக நம்மளுடைய மணி கான்வர்சேஷனும் பண்ணிகிட்ருப்போம்.
கண்டிப்பாக இதில் முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மணி கான்வர்சேஷன் ஜென்ரலாக நடக்கிறது இல்லை. அதோட நீங்கள் சொன்ன மாதிரி குழந்தைங்கள ஜென்ரலாக நம்ம வந்து இன்வால்வ் பண்ணுறதே கிடையாது. இன்வால்வ் பண்ணலன்னா நேச்சுரலாக அவங்க மேலே குற்றம் கிடையாது, நம்ம தான் வந்து ஒரு ஸ்டெப்பு. ஏன்னா எல்லாத்தையுமே நம்ம தான் வந்து அவங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்கணும். இல்லை நம்மளுடைய ஆக்ஷன்ஸ் மூலமாக அவங்க கற்றுப்பாங்க. ஸோ ஜென்ரலாக நம்ம இந்த குழந்தைங்களோட சைக்காலஜி நிறையா கேள்விப்பட்டிருப்போம். குழந்தைங்க எதுவுமே வந்து படித்தோ இல்லை சொல்லியோ புரிஞ்சிக்காது, பார்த்து தான் புரிஞ்சுக்கும். அப்போ பார்த்து புரிஞ்சுக்கணுன்னா சில விஷயத்த அவங்களை உணர வச்சு தான் ஆகணும். சிம்பிள் சிம்பிள் விஷயம் நீங்கள் பண்ணலாம். இன்றைக்கி வந்து ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு பர்த்டேன்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய அளவில் ஒரு ஃபங்க்ஷனாக நம்ம வந்து கொண்டாடுறோம். அதில் வந்து முதல்ல பேசிக் அரேஞ்ச்மெண்ட்ஸ் அவங்கள பண்ண வைக்கலாம். அதுக்கப்புறம் அந்த பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு செலவாகிற செலவு என்னன்னு எழுத வைக்கலாம். இதெல்லாம் பண்ணாலே அவங்கள நம்ம இன்வால்வ் பண்ண முடியும். ஏன்னா இது வந்து நீங்கள் ஃபன்னாக அவங்கள வந்து விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க முடியும், ப்ளஸ் ரெஸ்பான்சிபிலிட்டியும் கொடுக்க முடியும். அண்ட் இன்றைக்கி வந்து டிசிஷன் மேக்கிங் ஸ்கில் வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே இம்பார்ட்டண்ட். இப்போ இந்த மாதிரி ஒரு சின்ன ஈவெண்ட்டை நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக வந்து அந்த ஒரு புரிதல் வந்து ஈஸியாக வரும். ஸோ ஒன்று மணி மேனேஜ்மெண்ட்டை சொல்லிக் கொடுக்கலாம், ப்ளஸ் ரிசோர்ஸ் மேனேஜ்மெண்ட்டை சொல்லிக் கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் வந்து நினச்சது எல்லாத்தையும் வாங்க முடியாது. அது அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் தெரியும். ஏன்னா என் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பணம் இருக்குன்னு எனக்கு தெரியும். அப்போது என்கிட்ட இருக்கிற 1000 ரூபாயில் என்ன பண்ணணும், இதுவா இதுவா, அப்போ எது பெட்டராக இருக்கும் அப்படின்னு நம்ம டிசிஷன் எடுக்கிறோம். அங்கே வந்து நம்ம ரிசோர்ஸை மேனேஜ் பண்ணுறோம்.
இன்னொரு பக்கம் இதை விட இது பெட்டராக இருக்கும், ஏன்னா வரப்போகிற குழந்தைங்களுக்கு இதுதான் சூட் ஆகும்னா அங்கே டிசிஷன் மேக்கிங்கும் வருது. ப்ளஸ் பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுன்ற ஒரு முக்கியமான விஷயத்தையும் பண்ண முடியும்.
இப்போ குழந்தைகளுக்கு வந்து பணத்தோடைய வேல்யூவை எப்படி சொல்லி கொடுக்குறது சார்? ஃபார் எக்ஸாம்பிள் 10 ரூபாயுடைய வேல்யூ இதுதான், 10 ரூபாய்க்கு இவ்வளோ இந்த பொருள் தான் வாங்க முடியும், 50 ரூபாய்க்கு இவ்வளோ தான் வாங்க முடியும், 100 ருபீஸ்க்கு இவ்வளோ தான் வாங்க முடியும்னு எப்படி அந்த பணத்துடைய வேல்யூவை குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்குறது?
அதான் பணத்தோட வேல்யூவை கற்றுக் கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படின்றத நம்ம வந்து ஆக்சுவலாக காமிக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை சுற்றியோ இல்லை நம்ம கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சம்பாதிக்கிறதுக்கு எல்லாருமே ஈஸியாக சம்பாதிக்கிறது இல்லை, யாருமே ஈஸியாக சம்பாதிக்கிறது இல்லை. பட் சம்டைம்ஸ் நான் ஏசி ரூமில் உட்காந்து நான் வந்து வேலை செய்கிறேன், ஆனால் எனக்கு நிறையா பணம் வந்துடுது அப்படின்னு நினச்சிட்டு குழந்தைங்க வந்து அப்படி அப்சர்வ் பண்ணலாம். இதே நீங்கள் ஒரு ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தர் வந்து ஒரு ரிக்ஷா ஓட்டிகிட்டு போகிறாருன்னா அவரும் பணம் தான் சம்பாதிக்கிறார், பட் ஆனால் அதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாரு அப்படின்றத நம்மளால் வந்து புரிய வைக்க முடியும். அண்ட் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு இல்லாத நிறைய குழந்தைங்க இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொடுக்குற குழந்தைங்களையும் பார்க்க முடியும், இன்னொரு பக்கம் எதுவுமே இல்லாத குழந்தைங்களையும் வந்து பார்க்க முடியும். ஸோ அப்பப்போ வந்து குழந்தைங்கள வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து இது வந்து லெவலர்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து ஒரே பக்கமாக யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் அப்பப்போ ஹாஸ்பிட்டலுக்கு உங்கள் ஃபேமிலிலையோ ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்கள கூப்பிட்டு போங்க. குழந்தைங்கள கூப்பிட்டு போனீங்கன்னா தான் நம்ம வாழ்க்கை எப்பவுமே ஒரே மாதிரி இருக்காதுன்ற புரிதல் வந்து அவங்களுக்கு வரும், அதை விட முக்கியமாக நமக்கு வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த அனாத ஆசிரம் அண்டு இந்த மாதிரி ஊனமுற்றவர்கள் அந்த மாதிரி நிறைய மாற்றுத்திறனாளிகள் அவங்கெல்லாம் இருக்காங்க பார்த்திங்களா.
மாற்றுத்திறனாளிகள்.
அங்கெல்லாம் போய் பார்த்தா தான் வாழ்க்கை வந்து நான் பார்க்குற வாழ்க்கை மட்டும் கிடையாது, இந்த பக்கம் வந்து ஒரு பெரிய வாழ்க்கை இருக்குது, அது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமானதும் கூட. ஏன் இவங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அதுக்கு முக்கிய காரணம் வந்து பணமாக தான் இருக்கும். அப்போது பணம் என் கையில் கிடச்சிதுன்னா அதை நான் பாதுகாக்கணுன்ற அந்த வேல்யூவை வந்து ஆட்டோமேட்டிக்காக நான் புரிஞ்சிக்க முடியும். எல்லாமே நம்ம சொல்லி காமிக்க முடியாது. அண்ட் குழந்தைங்களால் வந்து ஒருத்தங்க கஷ்டப்படுறாங்க அப்படின்னா அவங்களால அதை உணரவும் முடியும். ஸோ அதனால் நீங்கள் வேல்யூவை க்ரியேட் பண்ணுறதுக்கு முதல்ல பணம் சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சாலே, ஓ அப்போ நான் 100 ரூபா சம்பாதிக்கணுன்னா 2 மணி நேரம் இந்த வேலையை செஞ்சால் தான் எனக்கு 100 ரூபா கிடைக்கும்னா ஆட்டோமேட்டிக்காக வேல்யூ வந்து புரிய ஆரம்பிச்சிடும்.
இப்போ குழந்தைகள்கிட்ட வந்து எமோஷ்னலாக பேசுகிறது அப்படின்றது ஒரு சரியான அப்ரோச்சாக? இப்போ நிறைய குடும்பங்களில் பார்த்துருக்கேன் நான். இப்போ நம்மளுடைய பேரண்ட்ஸே வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பணத்தை கொடுக்கும்போது ரத்தம் சிந்தி சம்பாரிச்சது அப்படின்னு இருப்பாங்க. இப்போ ஒவ்வொரு முறையும் அவங்க கொடுக்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட் இருக்குல்ல, அது மைண்டுக்கு வரும். ஸோ அதனால் ரொம்ப பார்த்து நம்ம செலவழிப்போம். அந்த மாதிரி எமோஷ்னலாக குழந்தைகள்கிட்ட பண விஷயத்தில் பேசுகிறது அப்படின்றது நல்ல அப்ரோச்சா, இல்லை அது இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அது வந்து தவறான அப்ரோச்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, எனக்கு தெரிஞ்சு அது கண்டிப்பாக நல்ல அப்ரோச் தான். ஏன்னா உங்களுக்கு வந்து முதல்ல குழந்தைங்களை வந்து இன்வால்வ் பண்ணணும். செகண்ட், குழந்தைங்க கிட்ட உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதாவது இருக்குது, பிரச்சனை இல்லைன்னா கூட பிரச்சனை இல்லை, பிரச்சனை இருக்கா மாதிரி, அதாவது எனக்கு வந்து துண்டு விழுந்துச்சு, டெபிசிட் ஆகிடுச்சு அப்படின்னு அவங்கக்கிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இன்றைக்கி நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன், என் பாஸ் வந்து என்னை திட்டினாரு, ஆனால் இதை வந்து பண்ணாதான் நமக்கு இந்த வந்து சம்பாத்தியம் கிடைக்கும், அந்த மாதிரி ஒரு கான்வர்சேஷன் இருக்கணும். Plus if you are going through ஒரு டல் ஃபேஸ் இருக்கலாம், சில நேரம் உங்கள் சேலரி கட்டாக இருக்கலாம், ஆர் உங்கள் வேலை போயிருக்கலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இந்த மாதிரி நீங்கள் வந்து அவங்க கிட்ட டைரெக்டாக போய் இதை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. அவங்க இருக்கும்போது நீங்கள் பேசுனீங்கனாலே போதும், அவங்களால ஈஸியாக வந்து அப்சர்வ் பண்ணிக்க முடியும். ஸோ ரெண்டு பேர் கான்வர்ஸ் பண்ணும்போது இந்த மாதிரி எனக்கு வேலை போயிடுச்சு, இல்லை என்னோடய சம்பளம் கம்மியாயிடுச்சு, ஸோ அதனால் நம்ம இதுக்கப்புறம் கொஞ்சம் செலவை கொஞ்சம் பார்த்து பண்ணணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் உங்கள் மனைவி கிட்ட பேசுனீங்கன்னாலே குழந்தை ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய வே ஆஃப் பிஹேவியரை வந்து ஆட்டோமேட்டிக்காக சேஞ்ச் பண்ணுவாங்க. ஸோ கண்டிப்பாக இமோஷ்னலாக நம்ம வந்து கனெக்ட் பண்ணி தான் ஆகணும், because they understand emotions more than anything else. So அதனால் கண்டிப்பாக நம்ம அந்த கான்வர்சேஷன் அவங்ககிட்ட பண்ணி தான் ஆகணும்.
இல்லை, இப்போ அப்பாவோ அம்மாவோ இது மாதிரி ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறாங்கன்னா, என்னடா இது, இவங்க வந்து தொடர்ச்சியாக அவங்களுடைய பிரச்சனைகள்லாம் என்கிட்ட வந்து பேசிகிட்டே இருக்காங்க, என்னுடைய சுதந்திரத்தை வந்து அவங்க வந்து பறிக்கிறாங்களே, தேவையில்லாமல் என்னுடைய லைஃப்பில் அவங்களுடைய பிரச்சனைகளை கொட்டுறாங்களே அப்படின்னு குழந்தைங்க நினச்சிட மாட்டாங்களா?
இல்லை கரெக்ட், கண்டிப்பாக நம்ம டேரெக்டாக போய் சொல்ல முடியாது. அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் வந்து அவங்க இருக்கும்போது நீங்கள் பேசிக்கலாம், கணவனும் மனைவியும் வந்து பேசிக்கலாம்.
ஸோ சினாரியோஸை க்ரியேட் பண்ணணும் அப்படின்றீங்களா?
கரெக்ட், கண்டிப்பாக. ஏன்னா அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு ATM machine தான், எப்போ தட்டினாலும் பணம் வரும். அந்த மைண்டை அவங்க மைண்டில் ஏற்றிட்டோன்னா நம்ம வந்து அவங்கள வந்து மாற்றுறது ரொம்ப கஷ்டம். அண்ட் இது வந்து பார்த்திங்கன்னா 5இல் வளையாதது 50இல் வளையாது அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு 7-8 வருஷத்தில் நீங்கள் இப்படியே பழக்கிட்டிங்கன்னா 12வது வருஷத்தில் நீங்கள் போய் ப்ளஸ் அந்த டைமில் தான் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஓரளவுக்கு நிறைய வெளி உலகத்தை பார்ப்பாங்க, எதிர்த்து பேச ஆரம்பிப்பாங்க. நீங்கள் இது வரைக்கும் நான் வந்து ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு திடீர்னு இல்லை இல்லை இதுக்கப்புறம் நீ மணி மேனேஜ்மெண்ட் கற்றுக்கணும், அதனால் நான் வந்து இதுக்கப்புறம் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னா அவங்களால அதை ஒத்துக்கவே முடியாது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து பண்ணி தான் ஆகணும். அண்டு எங்கே எந்த அளவுக்கு இன்வால்வ் பண்ணணுன்றது பார்த்திங்கன்னா என்டையர்லி வந்து ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட கால். ஏன்னா உங்கள் குழந்தை எந்த விஷயத்துக்கு எப்படி ரியாக்ட் ஆவாங்க அப்படின்ற அளவுக்கு நீங்கள் வந்து ஒரு எப்படி நம்ம வந்து ஒய்ஃப் கிட்ட பேசும்போது நமக்கு தெரியும், இந்த அளவுக்கு மேலே போனால் இந்த பிரச்சனை வந்து பெருசாகும், அப்போ இதோட நிறுத்திக்கணும். அதே மாதிரி குழந்தை ரியாக்ஷனை வந்து ஓரளவுக்கு அப்பா அம்மானால ஈஸியாக கணிக்க முடியும். ஓகே, இது கொஞ்சம் ஓவராக போகுது, அவங்க வேறு மாதிரி இதை எடுத்துக்கிறாங்க அப்படின்னா நம்ம டாப்பிக்கை சேஞ்ச் பண்ணிக்கலாம். பட் கண்டிப்பாக மணி ரிலேட்டட் விஷயத்தை கண்டிப்பாக பேசி தான் ஆகணும்.
Thank you.
Thank you.
Mutual ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் SIP போடுங்க, SWPல நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.